ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி மையம் சார்பில் திருப்பாவை ஒப்பித்தல் போட்டி மற்றும் நாட்டிய அஞ்சலி. மார்கழி மாதம் முன்னிட்டு வந்தவாசி ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி மையம் சார்பில் திருப்பாவை ஒப்பித்தல் போட்டி, நாட்டிய அஞ்சலி மற்றும் சூடிக் கொடுத்த சுடர் கொடி நூல் அறிமுக விழா உள்ளிட்ட முப்பெரும் விழாவானது கே ஆர் கே தெருவு ஸ்ரீ வேணுகோபால் சுவாமி பஜனை கோவிலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற பிடிஓ எஸ். அப்பன் பாண்டியராஜன் தலைமை தாங்கினார். ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி மைய முதல்வர் ப. சீனிவாசன் வரவேற்றார். பூங்குயில் சிவக்குமார், தலைமை ஆசிரியர் க. வாசு, எக்ஸ்னோரா கிளை இயக்குநர் ரயில்வே தனசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மாம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் சக்தி உபாசகர் ஆர். லட்சுமணன் சுவாமிகள் பங்கேற்று மாணவர்கள் கல்வியோடு கூடிய ஆன்மிக செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டும். அப்போது தான் மன வலிமையும் பெறும் என்று வலியுறுத்தினார். மேலும் திருப்பாவை ஒப்பித்தல் போட்டியில் பங்கேற்ற மாணவிய மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினார். திருமலை திருப்பதி தேவஸ்தான திருப்பாவை சொற்பொழிவாளர் ஆர். சீனிவாச பெருமாள் ராமானுஜதாசர் முனைவர் மகாலட்சுமி எழுதிய சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி நூல் அறிமுக உரை ஆற்றினார். நிகழ்வில் ஓய்வு பெற்ற மாவட்ட கல்வி அலுவலர் மா. மங்கையர்க்கரசி, கலைச்சுடர் மணி பி. பார்த்திபன், வந்தை குமரன், ஆசிரியர்கள் சக்கரவர்த்தி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இறுதியில் முதுநிலை ஆசிரியர் ராஜ்குமார் நன்றி உரை கூறினார்.